ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் எண்பத்து நான்கு நாட்களுக்கு பிறகு மீண்டும் ரயில் சேவை தொடங்கியுள்ளது. திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் ரயில் தூக்கு பாலத்தை பாதுகாப்பாக கடக்கிறது. இது பற்றிய விவரங்களை நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, பாம்பன் ரயில் பாலத்துல எண்பத்து நான்கு நாட்களுக்கு பிறகு சேவை தொடங்கி இருக்கு, இது பத்தி சொல்லுங்க.
பனிமலர், கடந்த வருடம் டிசம்பர் நான்காம் தேதியான நான்காம் தேதி பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தில் ஒரு சிறிய விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசலை அடுத்து தொடர்ச்சியாக விரிசலை சரி செய்யும் பணியில் மத்திய ரயில்வே ஊழியர்கள் தொடர்ந்து கடந்த எண்பத்தி நான்கு நாட்களாக தொடர் போராட்டத்தில் தொடர் போராட்டமாக அந்த பணியை வந்து சரி செஞ்சு வந்தாங்க. ஆனால் அந்த பணியானது கடந்த முப்பது நாட்களுக்கு முன்பே சரி செய்யப்பட்ட நிலையில் அந்த பாம்பன் பாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பழுதுகளுமே மத்திய ரயில்வே ஊழியர்கள் சரி செஞ்சாங்க. இந்த சரி செய்யும் பணி முடிவடைந்ததை தொடர்ந்து தற்பொழுது எண்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு ராமேஸ்வரத்திற்கு, அதாவது வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ரயில்கள் பாம்பன் பாலம் வழியாக தற்பொழுது ராம் பாம்பன் பாலம் வழியாக வந்து கொண்டிருக்கின்றது. அதன் காட்சிகளை தான் நம்ம நேரடியாக பார்த்துட்டு அதன் காட்சிகளை தான் நேரடியாகவே பார்த்துட்டு இருக்கோம். இந்த எண்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ரயிலானது பாம்பன் தூக்கு பாலத்தை கடந்து வருகின்றது. முதல் ரயிலானது சரியாக பனிரெண்டு முப்பது மணிக்கு வாரணாசி ரயில் வந்த நிலையில் தற்பொழுது கோவை மற்றும் திருச்சி ஓகா எக்ஸ்பிரஸ் ஆனது தற்பொழுது பாம்பன் பாலத்தை கடந்து செல்கின்றது. மேலும் இவர்களுக்குரிய எதிர்பார்ப்புகள் என்னவென்றால், பாம்பன் தூக்கு பாலம் நூறு வருடங்களை கடந்து கம்பீரமாக இருக்கக்கூடிய பாம்பன் தூக்கு பாலமானது முறையாக பராமரிப்பு செய்ய வேண்டும். இது போன்ற பழுதுகள் இனிமேலும் எதுவும் வரக்கூடாது. எனவே இது போன்ற பழுதுகளை வரவிடாமல் தடுப்பதோடு மத்திய ரயில்வே ஊழியர்கள் முறையாக பாம்பன் தூக்கு பாலத்தை சரி செய்து மீண்டும் கடந்த நூறு வருடங்களுக்கு மேலாக எவ்வாறு ரயில் சேவை இயக்கப்பட்டு வருகிறதோ அதே போல் ரயில் சேவை மீண்டும் இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியுடைய மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. அதே போல அண்மையில் மத்திய ரயில்வே நிர்வாகம் பாம்பனில் புதிய பாலம் அமைக்கப்பட போவதாகவும் அறிவித்துள்ளனர். அந்த அறிவிப்பை போன்று பாம்பன் பாலத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய ரயில் பாலம் அருகில் ஒரு மண் ஆய்வு பணியும் நடைபெற்றது. ஆனால் பாம்பனில் புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கு அண்மையில் திருப்பூர் திருப்பூர் வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புதிய பாலம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அடிக்கல் நாட்டு அடிக்கல் எதுவும் நாட்டப்பட நாட்டாததால் இங்குள்ள மக்கள் பெரும் ஏமாற்றத்தில் இருந்து வந்தனர். எனவே பாம்பனில் புதிய ரயில் பாலம் அமைப்பதற்கும் மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இங்கு உள்ள அனைத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. பணிமலர்,
பாலாஜி, இப்போ இன்னைக்கு இப்போ முதல் ரயில் இயக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் முறையா நம்ம நியூஸ் செவன் தமிழ் தான் அதை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இப்போ நேற்று கடந்த வாரங்கள்ல சோதனை ஓட்டம் நடைபெற்றுச்சா? இதுல இருக்க பழுதை முழுமையா சரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுச்சா?
கண்டிப்பாக பணிமலர், கடந்த வருடம் டிசம்பர் நான்காம் தேதி அந்த பாம்பன் தூக்கு பாலத்தில் விரிசல் ஏற்பட்டது. இந்த விரிசல் அதாவது பத்து நாட்களுக்கு ஒரு முறை மத்திய ரயில்வே ஊழியர் அதிகாரிகளும் மற்றும் தலைமை பொறியாளர்களுமே பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டாங்க. அவர்கள் எப்பொழுதெல்லாம் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்கின்றார்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு அதாவது ஆள் இல்லாமல், பயணிகள் இல்லாமல் வெறும் ரயிலை மட்டும் இயக்கப்பட்டு சோதனை செய்து வருகின்றனர். இன்ச்சு பை இன்ச்சாக. ஏன்னா பாம்பன் தூக்கு பாலமானது நடுக்கடலில் இருக்கின்றது. இங்கு மற்ற இடத்தை விட தூக்கு பாலம் என்பது கடலில் இருப்பதால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படலாம் என்பதற்காக இன்ச்சு பை இன்ச்சாக ரயில்களின் என்ஜின் சோதனை செய்து அவர்கள் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். இந்த முழுமையான ஆய்வுப் பணிகள் அனைத்து அதிகாரிகளும் ஒத்துழைப்பும் அனைத்து அதிகாரிகளுக்கும் சாட்டிஸ்பேக்ஷன், அதாவது இந்த பகுதியில் ரயில்களை இயக்கலாம் என்று அவர்கள் அனுமதி கொடுத்த பின்புதான் எண்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு தற்பொழுது பாம்பனில் ரயில் சேவையானது தொடங்கப்பட்டு வருகின்றது. பணிமாளர், அதாவது சரியாக சொல்ல வேண்டுமானால் எண்பத்தி நான்கு நாட்களுக்கு முன்பு பாம்பன் தூக்கு பாலத்தில் ஒரு சிறிய விரிசல் தான் ஏற்பட்டது. விரிசல் ஏற்பட்ட இடத்தை அவர்கள் பத்து நாட்களுக்குள், அதாவது விரிசல் ஏற்பட்டு பத்து நாட்களுக்குள்ளேயே அந்த இடத்தை சரி செஞ்சுட்டாங்க. ஆனால் அதை காரணம் வைத்து பாம்பன் தூக்கு பாலத்தை முழுவதையும் அவர்கள் இதுவரைக்கும் இனிமேலும் இந்த பகுதியில் எதுவும் விரிசல் ஏற்படக்கூடாது என்பதற்காக பாம்பன் பாலத்தை முழுவதையும் சரி செய்து எண்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகுதான் அவர்கள் இன்றைய தினம் ரயில் சேவையை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் ஓகா, அதாவது திருப்பதியிலிருந்து வரக்கூடிய ரயில் தற்பொழுது பாம்பன் பாலத்தை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. பனிமலர்.